முந்திலாம் வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து போய் பார்த்தாங்க, தாத்தா பாட்டி தான் போய் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய காலம் மாறி இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா டீனேஜ் பசங்க ரொம்ப அழகாக வந்து பார்க்குறாங்க, எனக்கு லைஃப் எப்படி இருக்கும். யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப நம்பக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு.
ம்.
அவங்களுக்கு அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப மிக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக வந்து யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்காங்க.
உங்களுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து காதல் திருமணம் தான் நடக்கும், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும்.
பொதுவாக சார் இப்போ வந்துட்டு நம்ம ஒரு காதல் திருமணம் அப்படி எடுத்துட்டோம்னா வயசுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஓகே. ம்.
எல்லா யங்ஸ்டர்ஸில் இப்போ என்னன்னா ஒரு 23 வயசு ஆகிறதுக்கு முன்னாடி லவ் பண்ணிடுறாங்க, ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போகிறாங்க.
ம்.
அந்த கமிட்மெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா சப்போஸ் ராகு கேதுனுடைய தொந்தரவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை பெருசாக நிலைக்காது.
ம். ம்.
அப்படி வக்ரம்னு இருந்தாலே இவங்களுக்கு ஒரு காதல் தோல்வி உண்டு. இப்போ வந்து நான் ஒரு காதல் தோல்வி அடைஞ்சிட்டாரு, படுத்து வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வெயிட் பண்ணுறேன், இந்த பிள்ளை கல்யாணம் ஆகி போயிடுச்சு, ஆனாலும் இந்த பிள்ளையை மறக்கவே முடியல, திருப்பி அந்த பொண்ணு வருமானலாம் சில பேர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
ம். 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 திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேடம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட காதல், திருமணம் இதெல்லாம் ஜோதிடத்தோட எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு, அதுல நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு காதல் திருமணம் தான் நடக்கும், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜோதிடத்தின் மூலமா ப்ரெடிக்ட் பண்ணிடலாமா?
நிச்சயமாங்க. நம்ம பொதுவாகவே வந்துட்டு திருமணம் சம்மந்தப்பட்ட எடுக்கும்போது தான் வந்து கேட்பாங்களே, எனக்கு வந்து இந்த கல்யாண லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம்.
இப்போ வந்து முந்திலாம் வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து போய் பார்த்தாங்க, தாத்தா பாட்டி தான் போய் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய காலம் மாறி இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா டீனேஜ் பசங்க ரொம்ப அழகாக வந்து பார்க்குறாங்க, எனக்கு லைஃப் எப்படி இருக்கும். நான்
ஓ, அவங்க ஜாதகத்தை கொடுத்து உங்கள்கிட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் காதலிக்கிறாங்களா?
இல்லை அப்படி கிடையாதுங்க, நான் லவ் பண்ணுறேன், இது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா ஆகாதா, இப்போ நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட போய் கொண்டு போகலாமா, கொண்டு போனால் அவங்கள வந்து சம்மதிப்பாங்களா, இல்லை நாங்களே பண்ணுற மாதிரி இருக்கா, என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எங்களோட மேரேஜில் அமையும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
ம். ஓ, அப்படி கேட்குறாங்க. ம். ம். ஓ, யங்ஸ்டர்ஸ்க்கும் இதில் ஆர்வம் வந்துச்சு.
நிச்சயமாக இப்போ இருக்க நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேரண்டெல்லாம் தாண்டி யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப நம்பக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டுருக்கு.
ஓ. ம்.
அவங்களுக்கு அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப மிக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக வந்து யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஏன்னா பழைய காலத்து ஆட்கள்லாம் கூட கொஞ்சம் மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஓகே, இவங்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து பழகிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பசங்க பார்த்தீங்க அப்படின்னா டீனேஜ் பசங்க அவங்களுக்கு கரெக்டாக அவங்களே predictions எடுத்துறாங்க.
ம்.
மேம் நீங்கள் சொன்னீங்க இந்தந்த கிரகம் இப்படி இருக்குன்ட்டு, எனக்கு அதெல்லாம் இருக்குது, இது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா ஆகாதா, அவங்களோட கொஸ்டின்ஸே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை தெரிஞ்சுட்டு வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க.
ம். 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 ஓ.
அந்த அளவுக்கு ரொம்ப டெக்னாலஜின்றது இந்த இப்போ ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா?
ம்.
அதனால மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்குது.
அப்படி வந்து யங்ஸ்டர்ஸே வந்து உங்கள்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து எங்களுக்கு வந்து லவ் எந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்லாம் கேட்ட அனுபவங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
நிறைய நிறைய இருக்குது சார். ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, நிறைய யங்ஸ்டர்ஸ் வருவாங்க.
ம். ம்.
மேம் எனக்கு வந்து இந்த பொண்ணு நீங்கள் லவ் மேரேஜ்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் சொன்ன கிரகம் என்னோட இதில் இருக்குது, பட் ஆனால் என் பேரண்ட் ஒத்துக்க மாட்றாங்களே, இது எந்த அளவில் போய் முடியும், இதை அவங்ககிட்ட நான் கொண்டு போனாலும் அவங்க ஒத்துக்க மாட்றாங்க, நான் எப்படி புரிய வைக்கிறது?
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு வந்து பிஃபோர் மேரேஜ்னால் எனக்கு 2 லைஃப்ன்றதை சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் வீட்டில் எங்கேயோ பார்த்துருக்காங்க, எனக்கு இது இல்லை அப்படிலாம் இல்லை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்கள் சொல்கிற கிரக சேர்க்கை எனக்கு அப்படியே இருக்குது, எனக்கு அதனாலே பயமாக இருக்குது எனக்கு மேரேஜ்குள்ளே போகிறதுக்கு, எங்கே இன்னொரு லைஃப்பில் நான் போயிடுவேணுன்ற பயம் இருக்குது, நீங்கள் வேணால் என் பேரண்ட்டை பேசுகிறீங்களா, அவங்க வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்காம இருக்காங்க அப்படின்னு நிறைய பிள்ளைங்க வந்து கேட்கக்கூடிய தன்மைகளும் இருக்குது.
ம். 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 ஓ. ம். ம். அப்படி எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தீர்த்து வச்சிருக்கீங்க மேடம்? தீர்வுகள் கொடுத்துருக்கீங்களா காதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு? இல்லை உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க சொல்லுவீங்களா முன்னாடி?
இல்லைங்க, என்னன்னா இப்போ இந்த பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணால் தான் அந்த பிள்ளை லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னா அவங்க பேரண்ட் வந்து சப்போஸ் வராங்க அப்படின்னா நான் அவங்க பேரண்ட்டே சொல்வேன், சார் உங்களோட ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இந்த பொண்ணு இப்படி காதல் திருமணம் பண்ணி வேறு ஜாதிக்குள்ளே போனால் மட்டும்தான் அந்த பிள்ளைக்கு வந்து அந்த திருமண வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும்.
சரி. ம். ம். ம்.
இல்லைன்னா உங்கள் பொண்ணை நீங்கள் ஒன்றும் இல்லை அழகாக கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றது எல்லாருடைய பேரண்ட்டோட கனவு.
ம்.
அதில் சந்தோஷமாக வாழணும் இல்லையா நம்ம குழந்தை, அங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு அந்த பையனுக்கு வேற ஒரு அஃபையர் இருக்க மாதிரியான ஒரு சேர்க்கை இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இப்போ இந்த பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் வேற ஒரு பொண்ணோட அந்த பையன் வாழ்ந்துட்டு இருப்பான், உங்கள் பொண்ணு வாழ வெட்டியா திருப்பி உங்கள் வீட்டுக்கு வரும்.
ம்.
இந்த வாழ்க்கை இப்போதைக்கு தேவையா?
ம். ம்.
அப்போ கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் பண்ணுங்க, இந்த வயசு வந்து கரெக்டான வயசு கிடையாது.
ம். ம்ஹும்.
இன்னும் 2 வருஷம் போச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கான தன்மைகள் மாறுபடும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு புரிதல் வேணும். உங்கள் பொண்ணு புரிஞ்சுக்காம கல்யாணம், உங்கள் பொண்ணு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, இந்த பொண்ணு போய் இன்னொரு இடத்துல அடங்கி வாழ்றதுன்றது கஷ்டம்.
ம். ம்.
அதனால நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் பண்ணட்டுங்க, அவங்களோட ஜாதகமே அப்படி தான் இருக்குது அப்படின்னு சில பேரண்ட்ஸ் கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ஓ. ம்.
அவங்களும் ஓகே என்ன சொல்கிறாங்கன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
என் பொண்ணை பற்றி என்னை விட நீங்கள் நல்லா சொல்கிறீங்க, தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு.
ம். இப்போ ஒருத்தவங்களுக்கு காதல் திருமணம் தான் நடக்கும் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிறத என்ன மாதிரி கிரக காம்பினேஷன்ஸ் மூலமா நம்ம சொல்லலாம்? இப்போ இந்த மாதிரி கிரக காம்பினேஷன் இருந்தா இவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும், இந்த காம்பினேஷன்ஸ் இருந்தா அவங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம்? எந்த காம்பினேஷன்ஸ் வச்சு நம்ம சொல்லலாம்?
நிச்சயமா நிச்சயமா. இப்போ எடுத்து ரொம்ப தெளிவாக மக்களுக்கு இப்போ எல்லாமே தெரியுது, நாலேஜபிளாக.
ம்.
முந்திலாம் வந்துட்டு இந்த அதிபதி அந்த அதிபதினு சொல்கிறதெல்லாம் போயிட்டு இப்போ ரொம்ப மக்களுக்கு அழகாக விழிப்புணர்வு அவங்களே தெரிஞ்சுட்டு வந்து கேட்குறாங்க.
ம்.
இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன்.
ம்.
உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் சொல்லுவாங்க இல்லையா, குரு பார்வை வந்துருச்சா, சுக்கிர யோகம் பார்க்குதா, உங்களுக்கு எப்படி இருக்குது, திருமணம் நடத்துக்கான யோகம் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம கொஸ்டினே கேட்பாங்க.
ம்.
அப்போ இந்த புதனும் சுக்கிரனும், புதனுன்றது பார்த்தீங்க அப்படின்னா காதல், ஒருத்தர் மீது ஒருத்தர் வைக்கக்கூடிய அன்பு, எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது சுக்கிரன்.
ம். ம். ம்.
அப்போ இது ரெண்டும் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்கு?
ஓஹோ.
அப்போ இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்துருந்தா அவங்களுக்கு காதல் திருமணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
காதல் வாழ்க்கை. அந்த காதல் வாழ்க்கை நல்லா அமையுமா அந்த ரெண்டும் சேர்றதுனால?
அதில் வந்து கூட வந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கு?
அதை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ஆமாம், இப்போ 1 5 9ன்றது திரிகோணம், கேந்திரம் அப்படின்னு இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த கேந்திரம் திரிகோணத்துலலாம் என்ன மாதிரியான கிரகங்கள் உட்காந்துருக்கு?
ம்.
சுபகிரகங்கள் இருக்கா, பாவகிரகங்கள் இருக்கா, இல்லை அல்லது ராகு கேதுனுடைய தன்மைகள் என்ன மாதிரி இருக்கு?
அதை பொறுத்து அவங்களோட வாழ்க்கை நிலை மாறுபட போகுது.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தவங்க அன்பு கொடுத்துட்டே இருக்காங்க, அன்புக்கு எதிர்பார்க்காத அதை பற்றின ஒரு பொருட்டே பண்ணாத ஒரு ஆள்கிட்ட போய் வாழ்ந்தா வாழ முடியுமா?
கண்டிப்பா முடியாது. ம்.
அந்த மாதிரியான ஒரு கிரகச்சேர்க்கைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
ம்.
இப்போ வெறும் இந்த ரெண்டு இதை வச்சு மட்டும் இவங்க அன்பானவங்க, இவங்க கண்டிப்பாக காதல் திருமணம் பண்ணுவாங்க.
ம். ம்.
இவங்களுக்கு பரிச்சயப்பட்ட ஒருத்தவங்க தான், இவங்க கூட பழகின ஒருத்தவங்க கூட தான் இவங்க கல்யாணம் பண்ணுவாங்கன்றதை சொல்லிடலாம்.
ம். ம்.
இதே வந்துட்டு சப்போஸ் ராகு கேதுனுடைய தொந்தரவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை பெருசாக நிலைக்காது.
ம். ஓ! இப்போ புதன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலே உங்களுக்கு காதல் திருமணம்ங்கிறத நம்ம சொல்லிடலாம். அதோட என்னென்ன கிரகங்கள் சேருதுங்கிறத பொறுத்து அந்த காதல் வாழ்க்கை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
அதோட இந்தந்த கிரகங்கள் சேர்ந்தா அவங்களுக்கு காதல் வாழ்க்கை வந்து சரியா இருக்காது, அதுல நிறைய பிரச்சனைகள் வரும், ஒரு புரிதல் இருக்காது அப்படின்னா அந்த புதன் சுக்கிரனோட வேற என்ன கிரகங்கள் சேரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும் மேடம்?
புதன் எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் எங்கே வந்து பவர்ஃபுல் ஆகுது, இதுக்கான இப்போ ஆட்சி வீடு எது, உச்ச வீடு எது, நீச்ச வீடு எதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ராசியாகவே சொல்லிடலாம்.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப புரியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ மிதுனம், கன்னி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு, மீனம், இந்த 4 ராசிகளில் எப்பயுமே வந்துட்டு புதன்ற கிரகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ இந்த பவர்ஃபுல்லான கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னா இது கூடவோ இல்லை மற்ற எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலுமே புதன்ற கிரகத்துக்கு பக்கத்தில் வக்ரம்னு போட்டிருப்பாங்க.
ம். ம்.
அப்படி வக்ரம்னு இருந்தாலே இவங்களுக்கு ஒரு காதல் தோல்வி உண்டு அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
ஓ! ம்.
அதுவும் ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் இவர் வந்து லவ் பண்ணிகிட்டே இருப்பார். பட் இவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க.
எந்த கிரகம் வக்கரமா இருக்கிறதுனால அந்த மாதிரி காதல் தோல்வி ஏற்படும் மேடம்? புதன் வக்கரமா இருக்கு.
புதன் வக்ரம் இருக்கிறதுனால கண்டிப்பாக காதல் தோல்வி அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு காதல் தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. இந்த புதன் ராகு இருக்கவங்க ஒரு காதல் போனாலும் இன்னொரு காதல் பண்ணிகிட்டே இருப்போம்.
Okay okay. ம். ம். ம்.
அடுத்து நான் என்னோட அன்பை கொடுத்துட்டே இருக்கேன், எனக்கு வந்து ஏதோ லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு பல காதல் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருக்காங்க.
ம். ம். ம்.
போராடி ஜெயிப்பாங்க.
ஓ!
அட்லீஸ்ட் என்னன்னா ஒரு பொருள் முடிஞ்சிருச்சு, விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னாலும் இந்த பையன் அந்த பிள்ளையை மறக்காமல் இருப்பார்.
ம். ம்.
ஆனாலும் வந்து போராடி கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. சில பேருக்கு அதனுடைய மற்ற கிரகத்தினுடைய தன்மை ஏதாவது குறைபாடாக இருந்தது அப்படின்னா வேற ஒரு காதல் பண்ணாலும் இவங்கெல்லாம் காதல் திருமணம் அப்படின்றதுலாம் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம். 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 இப்படி வக்கரமா இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகத்தோடைய தன்மையை நம்ம மாற்றி அமைக்கிறது மூலமா இந்த காதல் பிரச்சனைகளை சரி செய்ய முடியுமா? அப்படி மாற்ற முடியுமா ஃபர்ஸ்ட்? இல்லை இருக்கிற நிலையிலேயே அப்படியே தான் இருக்குமா?
இல்லை சார், இப்போ எப்படின்னா நம்ம பிறக்கும்போது கோச்சார கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும்.
ம்.
ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல பிளேஸ்மெண்ட், அது மாற போகிறது இல்லை.
ம்.
இன்னைக்கான கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரி தூண்டுது?
ம்.
இப்போ எனக்கு அப்போ அந்த பையனுக்கு லவ் ஃபெயிலியர்னே ஆகிட்டே இருக்குமா, எப்பயுமே அந்த பையன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியாதா அப்படின்னு ஒரு நிலை வரும்ல.
ம். ம்.
இதில் ஒரு ராகு கேது அப்படிங்கிற நிழல் கிரகங்கள் தூண்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆகும்.
ஓ!
இதே வந்து குருவோ ஒரு சனியோ தூண்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கலாம். அப்போ அவங்களும் லைஃப்பில் போகிறாங்க, பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாத ஒரு எந்த ஏஜ் ஆஃப் கேட்டகரின்னு இருக்குல்ல, அதில் ஒரு குறிப்பிட்ட முதல் ஏஜ், இப்போ ஒன்றும் இல்லை 23லேருந்து 25க்குள்ளே பண்ணுறாரு அப்படின்னா அந்த டைமில் ஒரு ராகு கேதுனுடைய தொந்தரவு இருக்குது, அவங்களுக்கு தசாபுத்திக்குமே வந்துட்டு ஒரு கெட்ட கிரகங்கள் வந்து உங்களுக்கு அவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஒரு தோல்வியை சந்திப்பாங்க.
ம்ஹும். ம். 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 ம்ஹும்.
பொதுவாக புதன் வக்ரம் இருந்தாலே காதல் தோல்வின்றதை நீங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடலாம்.
நிச்சயமா மேடம். ஒரு காதல் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற காதல்ல வந்து அவங்க வேற காதலை வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காதலை வந்து அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதையும் நம்ம கிரகங்கள் மூலமா நம்ம வந்து அதை பார்க்க முடியுமா மேடம்? இந்த காம்பினேஷன்ஸ் மூலமா அதுக்கு என்ன மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கும்?
நிச்சயமாங்க, நிச்சயமா. இப்போ வந்து நான் ஒரு காதல் தோல்வி அடைஞ்சிட்டாரு.
ம்.
படுத்து வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வெயிட் பண்ணுறேன், அந்த பிள்ளை கல்யாணம் ஆகி போயிடுச்சு, ஆனாலும் இந்த பிள்ளையை மறக்கவே முடியல, திருப்பி அந்த பொண்ணு வருமானலாம் சில பேர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
ம். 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 ம்.
அந்த பொண்ணோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சரி அந்த பிள்ளையோட டேட் ஆஃப் பர்த் கொடுப்பா அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் லைஃப் நிலைக்கக்கூடாதுன்னு இருக்கும், செகண்ட் லைஃப் தான் நிலைக்கணும்னு இருக்கும்.
ஓ.
அதுக்காகவே என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா லவ் பண்ண பையனவே திரும்பி தேடி போய் கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் அமையும். அப்போ அவங்களோட ஜாதகத்துல இந்த புதன் வக்ரம் இருக்கும்.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த விட்ட காதலை தொடர்றது இதெல்லாம் வந்து வக்ர கிரகங்களுக்கு ஒரு தன்மையும் கொடுக்குது.
ம்ஹும். ம். ம்ஹும்.
நான் பார்த்த வரைக்கும் என்னோட ப்ரொடிஷன்ஸில் நான் இவ்வளோ நாள் பார்த்ததில்ல, அந்த மாதிரி வக்ர கிரகத்துக்கு இருக்கக்கூடிய புதன் வக்ரமாக இருந்தால் கூட சில பேர் அந்த பழைய காதலை ஏதோ ஒரு வகையில் நினைவு கூர்ந்துட்டோ அல்லது அவங்களோட கனெக்டட்லையோ ஏதோ இல்லைங்க நாங்கள் வந்து பேசிட்டு தான் இருக்கோம், பட் அதுவா இல்லை எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக கூட அட்லீஸ்ட் எனக்கு அந்த பையனை மறக்க முடியல அப்படின்ற அளவுக்கு போகக்கூடிய நபர்களையும் நான் பார்க்குறேன்.
ம். ம். ஓ. ம். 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 நீங்க சொல்ற மாதிரி மேடம், இப்போ பழைய காதலை சில பேரால மறக்க முடியாது. அந்த ஒரு வழியிலிருந்து மீண்டு வர முடியாம நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து மறந்துருப்பாங்க இவங்கள. ஆனா இவங்க அந்த வழியை வந்து ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அன்றாட வாழ்க்கையில அவங்க சரியா சாப்பிடாம தூங்காம அடுத்த ஒரு தனக்கு ஏற்ற ஒரு துணையை வந்து அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுல கூட அவங்க கவனம் வந்து போகாது, அதையே நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரி இந்த கிரகங்களுடைய இந்த தன்மை இணைவுகள் வந்து காரணமா இருக்கலாம்?
நிச்சயமா சார். இப்போ எப்படின்னா நம்மளுடைய மனம் சொல்லக்கூடிய கிரகம் தான் சந்திரன்.
ம்.
இப்போ ஒரு ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஒரு பொருளை ஆசைப்படுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசை அபிலாசைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சந்திரனில் வரும்.
ம்.
ஒரு விஷயத்தை விரும்புறீங்க, எனக்கு இந்த பொருளை வாங்கணும், இந்த ஒரு பொம்மை ஆசையாக இருக்குது நான் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்கு இந்த சந்திரன் வேணும்.
ம். ம். ம்.
அந்த பொம்மைன்ற ஒரு விஷயமும் அந்த அதன் மீதான அன்பு உங்களுக்கு.
ம்.
அப்போ அந்த அன்புன்றப்போ அந்த புதன், அதான் இதை நான் பணம் கொடுத்து நான் வாங்கிட்டு வந்து என்னோட வீட்டில் வச்சுக்கும் போது அது எனக்கான பொருளாக மாறுது.
ம்ஹும். கண்டிப்பா.
அப்போ அந்த சுக்கிரன் நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம கொடுத்து வாங்குறோம், பணத்தை கொடுத்து வாங்குறோம்.
ம்.
அப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே ஒரு சின்ன பொருள் ஆரம்பித்து நம்மளோட லைஃப்பில் அன்றாட லைஃப்பில் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், அன்பு பரிமாறுறதா இருக்கட்டும், காதல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன், சுக்கிரன், சந்திரன் அப்புறம் அவங்களுடைய மனம் இதில் மிகப்பெரிய ஒரு தொடர்பான விஷயம்.
ம். ம். ம்.
சில பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விஷயத்தை மறக்க முடியாமல் தவிப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் கேது இருக்கும், சந்திரன் பலமாக இருக்கும்.
ம்.
சில பேர் ஜாதகத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது இருந்தால் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு குழப்பிண்டே இருப்பாங்க, என்னால் மறக்க முடியல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆயிக்குவாங்க, அவங்கள அவங்களே வருத்திப்பாங்க.
ம். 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 ம்.
நான் எனக்கு ஒரு காதல் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு அந்த சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நான் கத்திலாம் போட்டுக்கிறது, இருக்க மாட்டேன், சூசைட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்றப்போ அவங்க இதில் அந்த செவ்வாயும் பலமாக இருக்கும்.
ஆமா. ம். ம். ம்.
புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் பலமாக இருக்கும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு அந்த லவ்க்காக நான் சூசைட் பண்ணி கூட போகிறேன்.
அந்த கட்டத்துக்கு போகக்கூடியவங்களாம் இவங்க தான்.
ஆமாம், சந்திரன் பலமாக இருக்கும்.
செவ்வாய், புதன், சந்திரன், இந்த கிரகங்கள் பலமா இருக்கிறவங்க.
அவங்க இதில் சுக்கிரன் புதன் வந்து அந்த இதாக வக்ரமா கிரகங்களை கூட இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த ஒரு துணிச்சல் வரும்.
ஓ.
எனக்கு அந்த விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்கான ஒரு என்ன சொல்லுவாங்களா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டு அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்.
என்ன வேணாலும் பண்ணி அதை நான் அடைஞ்சிருவேன். ஆனா அப்படி அடைஞ்சிருவாங்களா?
இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு கோச்சார கிரகத்தில் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு நிழல் கிரகங்கள் போச்சு அப்படின்னா அவங்களோட லைஃபவே வந்துட்டு ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஆகிடுது.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி டைமில் வந்து இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம்.
ம்.
சில பேர் இல்லை என் பொண்ணோட லைஃப் முக்கியன்ற அளவுக்கு என் பிள்ளை சாகுற அளவுக்கு போகுது, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சில பேர் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
சில பிள்ளைங்க வந்து அவங்களே அவங்களோட வாழ்க்கையை முடிவுகள்லாம் எடுப்பாங்க.
ம்ஹும்.
அவங்களுக்கும் அதுக்குன்னு தனியாக கிரகம் இருக்குது.
ம். ம்.
சில பேர் வந்து வீட்டை விட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணுறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு அதுக்கு இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் அப்படின்னு அது தனியாக இருக்குது.
ம். ம். ஓ, அதுக்கு எந்த மாதிரி கிரக காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கு மேடம்? வீட்டில் அப்பா அம்மாவுடைய சம்மதத்துக்கு மாறா காதல்னால வெளியில போய் திருமணம் பண்ணிக்கக்கூடியவங்களுக்குலாம்.
இப்போ ஒரு ஒரு கிரகம்னு எடுத்துட்டோம்னா இப்போ புதன் சுக்கிரன் ஒன்றா இருந்தால் காதல் திருமணம் பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்கள கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
இதுலேயே வந்து காதல் திருமணத்துக்கான கிரகச்சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்த புதன்ல இருந்து என்னென்னங்கனாலும் ஒரு 3, 11 வந்து சுக்கிரன் இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்துக்கு முன்னாடி இருக்கும், இல்லை ஒரே கட்டத்தில் இருக்கும், இல்லை பின்னாடி இருக்கும், ஒரு கட்டை விட்டுட்டு, சரிங்களா?
ம். ம். ம்.
அப்படி புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக காதல் திருமணம் பண்ணுறாங்க. இதுலேயே வந்துட்டு வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுறாங்களே, அவங்களோட ஜாதகத்தில் இந்த குரு கேது அப்படின்ற ஒரு கிரகம் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து 1, 5, 9 திரிகோணத்தில் இருக்கும், சரிங்களா?
ம்ஹும். ம்.
திரிகோணத்தில் இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களும் அந்த காதல் திருமணத்தை நான் வீட்டை விட்டு போய் பண்ணுறேன்னு.
ஓ.
சில பேர் வந்துட்டு நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தஞ்சம் அடைஞ்சு நான் அதை கல்யாணம் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த சூரியன் அங்கே அந்த இடத்துல பலமாக இருக்கும்.
ம்.
அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு பேரண்ட்டை வர வைப்பாங்க, நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ம்ஹும்.
அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் புதன் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கும். 1, 5, 9 திரிகோணத்துலேயோ அல்லது ஒரே கட்டத்துலையோ இந்த மாதிரியான ஒரு இணைவுகள்ல இருக்கும்.
ம். ம். ம்.
சமுதாயத்தை மீறின ஒரு விஷயமா பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களே வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கும்போது இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்ம பொண்ணை அவமானப்படுத்துதுங்கும் போது அந்த அவமானம் அசிங்கத்தை ஏற்படுத்துறது இந்த குருகேது.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay, okay.
அப்போ சுயமாக கல்யாணம் பண்ணக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருகேது அப்படின்றது இருக்கும்.
ம். அப்படி வெளியில போய் அப்பா அம்மாவுடைய சம்மதத்துக்கு மாறா திருமணம் பண்ணக்கூடியவங்களுக்கு சில பேருக்கு வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லாக கூட அமையும், சில பேருக்கு வெற்றிகரமா அமையாது. அதையும் நம்ம சொல்லிடலாமா?
நிச்சயமாங்க. இப்போ எப்படின்னா ஒருத்தவங்களுடைய திருமணம் அவங்க பண்ணணுன்றது விதியாக இருக்கும். அந்த நேரத்தில் அவங்க பண்ணிடுவாங்க.
ம்.
பட் அந்த லைஃப் சக்ஸஸ்ஃபுல் ஆகாமல் அந்த பையன் ஏதோ ஒரு வகையில் விட்டுட்டு போகிற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும்.
ம்.
அப்போ அந்த கிரகச்சேர்க்கை இதுதான் நம்ம ஜாதகம் பார்க்குறோம்.
ம்.
நான் பொதுவாக சொல்றேன், லவ் பண்ணால் நீங்கள் எதுவுமே பார்க்க வேணாம். உங்கள் ரெண்டு பேருடைய மனசு விட்டு கொடுக்குற மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கு இருக்கணும்.
ம். ம்.
அப்படி இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய மனநிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ம்.
இன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக தெரிகிற ஒரு விஷயம், நாளைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு கையில் எடுக்கும்போது உங்களால் அதை சர்வைவல் பண்ண முடியாது.
ம்.
இதே வந்து இன்றைக்கி 28 வயசில் நீங்கள் வர்றீங்க, 36 வயசு 37 வயசு ஆகும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரும்.
ம்.
ஏன்னா அந்த லைஃப்குள்ளே வந்தோன்னு தோணும், பெட்டர் லைஃப் வேறு ஏதாவது லைஃப்குள்ளே போயிடலான்னு தோணும். அதெல்லாம் விட்டு கொடுக்காம உங்கள் ஒய்ஃப் கூட நீங்கள் ரொம்ப வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம் இருக்காது. நிறைய பேருக்கு நான் அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருக்கேது இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அவங்க கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதுலேயே குரு செவ்வாய் இருக்கும்.
ம்.
குரு செவ்வாய் இருந்தால் வம்பு வழக்கு பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போயிடும்.
ஓ, காதல் சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள்.
காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இந்த குரு செவ்வாய் சேர்க்கை இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அந்த பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு போகும்.
ஆ. ஓ, ஓகே.
அப்போ இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்றது அதுவே ஒரு பஞ்சாயத்து மாதிரி தானே, அது ஓகே.
ஆமாம், ஆமாம்.
பட் ஆனால் அதில் இன்னும் கொஞ்சம் கிரகங்கள், அதாவது ஒரு வக்ர கிரகங்கள் இருந்தது, ஒரு ரொம்ப குறைந்த பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலோ அல்லது பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் இருந்தாலோ வக்ரமான கிரகத்தோட வேற ஏதாவது கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கை ரெண்டாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும்.
ம்.
ஒன்று, அந்த லைஃப் கூட நம்மளை பயணிக்க முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும்.
ம்.
அப்போ அதில் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
ம். கண்டிப்பா.
சுக்கிரன் உச்சமாகிறது பார்த்தீங்கன்னா மீன ராசி.
ம்.
மீன ராசியில் ஒரு சுக்கிரன் உச்சமாகும். கண்டிப்பாக அவங்களுக்குலாம் காதல் திருமணம் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.